வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னென்ன மருந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க மல்லி செடிக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனோட பிக்சரோடு நான் வந்து இப்போ விளக்கம் தரேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வெஸ்டாவில் வந்து வெஸ்டா போரான் இல்லைங்களா. இந்த போரான் வந்து நம்ம செடியை வந்து பூஸ்ட் பண்ணும், நிறையா பிரான்ச்சு கொண்டு வருங்க, நிறையா பூ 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 பூக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே இருக்க பாருங்கள், ஆல்ஃபா ஆல்ஃபா மைத்ரின் ஆல்ஃபா மைத்ரின் இருக்குது பாருங்கள். இது வந்து இன்செக்ட் ஆசிடுங்க. அதேமாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், ஜிப்ராலிக் ஆசிட்னு போட்டிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜிப்ராலிக் ஆசிட். இந்த ஜிப்ராலிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னாங்க, இது போரான். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து பூஸ்ட் பண்ணுங்க, நல்லா பூஸ்ட் பண்ணும். இதேமாதிரி தைமோதோசியம் இருக்குது பாருங்கள். தைமோதோசியம் வந்து நம்ம செடியில் இருக்கிற எல்லா நோயும் கட்டுப்படுத்துங்க. இது வந்து ஒரு செட்டாக நீங்கள் வச்சுக்கலாங்க. நீங்கள் கடையில் போய்ட்டு கேட்டு வாங்கும் போதுங்க, அவங்க வந்து உங்களோட டேங்கோட கெப்பாசிட்டி கேட்பாங்க. அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவங்க அளவு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாடா ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்செக்ட் ஆசிட் இங்கே இருக்குது பாருங்கள், சிஸ்டமிக் இன்ச இன்செக்ட் ஆசிட் இது நல்லா இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கார்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா alpha alpha guard alpha மைத்ரின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க இது இன்செக்ட் ஆசிட் ஃபங்கஸ் ஆசிட் இது ரெண்டுத்துக்கும் கேட்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இட்னான்னு ஒரு இருக்கு பாருங்கள், இது வந்து பூஸ்ட்டுங்க, பயோ மருந்து. நம்ம செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு நமக்கு வந்து உதவிகரமாக இருக்குங்க. இதே மாதிரி இங்கே இன்னும் அடுத்த பேட்ச், இது மூணாவது பேட்ச் பார்த்தீங்கன்னா இட்சல் சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குங்க. இதுவும் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து பூச்சி மருந்து தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்செக்ட் ஆசிடு மெலாத்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா விப்புலுங்க. இந்த விப்புல் அடிக்கும்போது நிறையா பூ வரும், பூக்கள் நிறையா எண்ணிக்கை வரும், பிரான்ச்சஸ் நிறையா வருங்க. இது மூணு பேட்ச் ஆச்சுங்க. அதுக்கு அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெண்டால்னு சொல்கிறாங்க பாருங்க, இது வந்து இன்செக்ட் ஆசிடுங்க. இதுக்கு அடுத்து டபுள் இருக்கு பாருங்கள். இது வந்து நிறைய பூக்கள் வர்றதுக்கு நம்ம உதவி உதவிகரமாக இருக்குங்க. இதுக்கு வந்து என்சிப் இருக்குது பாருங்கள், இது ஹெர்பிசா ஹெர்பிசைடு. இந்த மாதிரி பூச்சி மருந்து இந்த புழு அந்த மாதிரி அந்த மாதிரி உதவிகரமாக இருக்கும். இது வந்து பாருங்கள், புரோமேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்செக்ட் ஆசிட். ஸோ இது வந்து நாலு பேட்ச் இருக்குங்க. இந்த நாலு பேட்சை வந்து நம்ம வந்து மாற்றி மாற்றி ஒரு ஒரு வாரம் மாற்றி மாற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம செடிக்கு வந்து நோய் நோய் தாக்கலேருந்து நம்ம காப்பாற்றலாம். அது அடுத்து வந்து நல்லா நல்லா வந்து நம்ம ஒரு ஹையஸ்ட் ஈல்டும் நம்மளால் நம்மளால் கொண்டு வர முடியும். இங்கே பாருங்க, ஒன்று, இது ரெண்டுங்க, இது மூணு, இது நாலுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேங்க. அளவு மட்டும் நீங்கள் வந்து கடையில் வாங்கும்போது அங்கே கடைக்காரர்கிட்ட கேட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. Thank you so மச்சுங்க. Please subscribe to my சேனலுங்க. Thanks lot for your support.